இன்றைய மன்னா சங்கீதம் 9:10 வசனம். சங்கீதம் 9:10. கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். கர்த்தரை தேடுகிறவர்களை அவர் கைவிடுவதில்லை. நீங்கள் கர்த்தரை தேடுகிற ஜனமா இருக்கிறபடினால் ஒருபோதும் உங்களை கைவிடுவதில்லை. சங்கீதக்காரனாகி தாவீது தன்னுடைய வாழ்க்கையில அதை அறிந்தார். தாவீதோட சொந்த மகனே தாவீதுக்கு எதிராக வந்தார். ஆனால் கர்த்தரோ ஒரு நாளும் தாவீதை கைவிடவில்லை. தாவீதோட சொந்த மனைவி, மகன் தாவீதுக்கு விரோதமாக மாறினார்கள், தாவீதை கைவிட்டார்கள். ஆனால் கர்த்தரோ தாவீதை கைவிடவில்லை. உங்களை கர்த்தர் கைவிட மாட்டார். நீங்கள் அவரை நோக்கி பார்த்திருக்கிறீங்க, அவரை நம்புறீங்க, அவரை தேடுகிறீங்க, உங்களை கைவிட மாட்டார். இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு கூட இருக்கார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபையுள்ள கரம் உம்முடைய பிள்ளைகள் மீது வைக்கப்படட்டும். தேடுகிறவர்களை கைவிடாத தேவன், நீர் கைவிடாமல் இருக்கிறக்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து வழி நடத்துங்க. அவங்க உம்முடைய அன்பை ருசி பார்க்கட்டும், உம்முடைய நன்மைகளை பார்க்கட்டும். ஒருவேளை அவங்களுக்கு நெருக்கமான சொந்தங்கள், உறவுகள் அவங்களை கைவிட்டிருக்கலாம், நண்பர்கள் கைவிட்டிருக்கலாம். ஆனா நீங்கள் ஒருபோதும் கைவிட மாட்டீர். ஆசீர்வதி வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.